வெளியில சவுண்டு.
சவுண்டை பாரு, நம்மளே களவாண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க.
பட்டாணி பட்டாணி.
ம். ஏய், அடி பிடிச்சி போச்சு.
அமத் இந்த இது எடு, பயிர்.
கொட்டி விடு.
நிஷா எங்க பட்டாணி கிரேவி கொடு.
அதுதானே.
புடி புடி.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி கோயிலுக்கு போகிறாப்புல இன்னைக்கு, அதாவது என் சகலை. அதனால் ஒரு அருமையான ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு தான் இன்னைக்கு. பழனிக்கு போகிறாப்புல, நடந்தே போகிறாப்புல பாத யாத்திரை. ரசம் இருக்கா?
ம்.
ம்.
இந்தா, அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிடலாம்.
ஏய், பசி கொலை பசி. மக்கள் பூரா பரபரப்பாக இருக்காங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. நம்ம
எந்த கோயிலுக்கு போவாங்கன்னு சொல்லு.
பழனி ஆண்டவர் முருகன் கோயில் பழனிட்டேன். என் சகல போகிறேன், இளையாங்குடி போகிறேன். இளையாங்குடி என்ற இளையராஜா. அதே பேர் இந்த ஊரில் வந்து ஆண்டியாம்ல. ஆண்டி அடியே ஆண்டி.
வாங்க சாமி, என்ன பண்றீங்க சாமி?
சாமி ஊரு ஆசாமி.
அதாவது என் கை எடுங்க சாமி. சாப்பிட்டீங்களா?
ஆசாமி அவன்.
விரதம் விட்டீங்களா?
ஒன்றும் தெரியல.
ஆ.
என்ன தெரியல, அண்ணா இருக்கு சாமி.
என்ன சாமி?
கிளார் அடிக்க.
கிளார் அடிக்க சாமி.
கிளார் அடிக்குதா? எதுக்கு வீடியோ எடுக்கிறியா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுக்காங்க.
என்ன கூப்பிட மாட்டேங்களா?
வீடு நம்ம வீடு தானே? அண்ணா.
இந்தாண்ட மயன்ட்டான்.
என்ன இருக்கா?
ஜூமை கம்மி பண்ணுங்க. அப்புறம் வை ஜூமு. வாடா. சாப்பிட்டியா சாமி? ஆ, இங்கிட்டு வா. என்ன பேர் உன் பேர்? இல்லை, தொண்டாட்டி போச்சு எனக்கு மாதிரி.
பாட்டு பாடி பாட்டு பாடி தொண்டை கட்டிடுச்சோ?
ஆ, பேர் முழு பேர் என்ன அவரு? பகுத்தறிவாளர்.
ஓ,
அருமையான தமிழ் பேர். அதை விட்டு விட்டு பகுத்துன்றே சாமி.
பகுத்தறிவாளன். ம்.
நல்ல ஒரு சாம்பார் சாதம்.
ஏ நிஷா,
சரி விடு விடு, லேட்டாகும்.
இந்த ரசத்துக்கு
சாப்பிட்டியா சாமி? எத்தனை மணிக்கு போகிறீங்க இப்போ கிளம்பிட்டியா? நல்லா பேசாம. இப்போ எத்தனை மணிக்கு கிளம்பிட்டியா? ம், தொண்டை கட்டிடுது. நடந்தா பஸ்ஸா? அங்கே பா சொல்லு. நடந்தே விடு, எவ்வளோ நேரம் ஆகுமா? பார்த்தீங்கன்னா போலே 3 நாள் ஆகுமா பழனி முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு. நடந்தே போகிறாப்புல மதுரையிலேருந்து. மதுரை பக்கத்தில் வாவிடமதுரை ஊர். ம், அங்கேருந்து சாமி நடவயணமாக போகுது. சாமிக்கு அந்த எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர வரைக்கும் அருள் புரியணும். ஆ, ஓகே. போயிட்டு எனக்கு என்ன வாங்கிட்டு வா.
சட்டி நிறைய அப்பளம் வருது.
வா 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 வா. இந்த ஒன்று ஒன்று இருக்குது. இல்லைடா, ஒரு அப்பளம் கேட்டால் ஒரு சட்டி அப்பளம் வருது. வந்துக்கா வா சாமி. ஒரு அப்பளம் இருக்குது சாமி. பிரம்மாண்டம் வயதாங்க நீ சாமியை பார்க்க வச்சு திங்கிறீங்க. எங்க ஆண்டி சாமியை காணா? இல்லை, காணாமே. அவன் இங்கே வேலைக்கு வந்தான். ஒர்க் பண்ணா போகிற சாப்பாடுலாம் என்ன பண்ணீங்க சாமி? போகிற வழியில் ஹோட்டலா சமைச்சிருவீங்களா?
ஏன்டா உன் குரல் இப்படி ஆயிடுச்சு?
ஏன் பாட்டு படிச்சீங்க?
பசங்க இல்லை அரோரா அரோரான்னு கத்திருப்பேன்.
எத்தனை படிக்கிறா?
எட்டாவது.
மாசாரி எவ்வளோ கேட்டா?
நீ ரெண்டாவது பையனா? மூத்தவன் என்ன படிக்கிற?
வெயிலா?
என்ன
பத்தாவதா?
வந்துருக்கா?
பத்தாவது. அதோட போல ரசம் ஊத்திக்கப்பா.
அப்பா சாப்பாடு என்னால் பசி அடக்க முடியல நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம்னா என் ஒய்ஃபோட அக்கா வீட்டுக்கு தான் இருக்கான். என் ஒய்ஃபோட அக்கா வீட்டுக்காரர் இன்னைக்கு வந்து ஃபாரின் போறாரு. இல்லை கோவிலுக்கு போறாரு. அவர் பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஆண்டி. அவன் தானே பல பேர் இருக்கடா அவனுக்கு. ஆண்டின்னு ஊருக்குள்ள கூப்பிடுறீங்க, இளையான்ற ஒருத்தன், இளையராஜான்றீங்க. அப்புறம் இன்னொரு என்ன பேரு, இன்னொன்று என்ன மாதிரி சொல்லுவேன், இல்லை ஒரு பட்ட பேர் இருக்குன்னு சொல்லு.
ஆண்டிச்சாமின்றாங்க.
என்ன சொல்லு, ரொம்ப தெரியல.
இந்த ரசம் ஊத்திக்க சாப்பாடு அப்பளம் சாஞ்சிராம.
நண்பர்களே சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அருமையான சாப்பாடு வழியில் உங்க செஞ்ச மிக்க மகிழ்ச்சி. சகலசாமி கோயிலுக்கு போகிறதுனால அவரை வழி அனுப்பி விட தான் வந்தேன். உங்கள் கையில் இதை நம்ம கண்ண இது நம்ம கையில் கண்ட செலவு கொடுத்துட்டு அப்படியே சாமி வழி அனுப்பிச்சுட்டு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவீங்க? ஓகே, பஞ்சாமிரதம் வாங்கிட்டு தான் அப்படி சொல்லு. ஏய் வாங்கிட்டு வந்து கூப்பிடணும், நீ கூப்பிட விட மாட்டியா? கிட்டத்தில் வாங்கிட்டு யாரும் அழுகுறது? ஏய் எங்கே போகிற சாமி? என்ன ரசம் என்ன பச்சை தண்ணியாக இருக்கு.
ரசம்னா தண்ணியாக தானே இருக்கும்.
போகிற வேலை ரெடி பண்ணிட்டியா? அங்கிட்டு வா. ரசம் ரெடி பண்ணி போட்டு போகிற படுக்க வைக்க போட்டு ஓரத்தில் தான் போகணும், சரியா? ஹார்ன் அடிச்சு வண்டி அடிக்க, வண்டி வேகமாக போவேன், பிராக் பார்க்கக்கூடாது. நேராக சைடில் சாமிக்குன்னு ஒரு வழி விட்டுருப்பாங்க, அதில் போகணும். ரோட்டில் போகக்கூடாது சாமி, பத்திரமா போயிட்டு வா. வரும்போது அப்பாவுக்கு இது என்ன ஆகிட்டு பஞ்சாமிரம் வாங்கிட்டு வரேன்.
அஞ்சா வருதா
ஆமாம், காதை கடிச்சு வச்சு விடு.
பவுத்து.
எங்க வச்சு நம்ம சின்ன பையன் வேலை போகலான்னு சொல்லு. போடா பாண்டு சொல்லு, போடா பாண்டு. அடிப்பானா? ஆத்தாடி வேணாம்டா. ஓகே நண்பர்களே, நல்ல சாப்பாடு வெளியே பார்த்தோம். சாப்பிட்டு சாமியை கும்பிட்டு வழி அமைச்சிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பு நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை நம்ம வீட்டில் சந்திக்கிறேன். அதுலேருந்து விடைபெறுவது உங்கள் Madurai Meesai Mani. கோயிலுக்கு போகிற ஆண்டி. ஆண்டி தானே பேர்? ஆண்டி எங்க? ஏய் வாடா. கொடூரமா. ஓகே ஓகே நண்பர்களே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு சொல்லுவேன். வா, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்ருன்னு வண்டி ஓட்டு சொல்லுவேன். பாருங்க, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லு.
டுருண்டு ஓட்டு வண்டி ஓட்டுங்க.
மொத்தமாக சொல்லணும் சரியா? நான் காதை கடிச்சு பிடிக்காமே. வா எல்லாரும் வா வா, ரெண்டு பேர் வாங்கடா.
நான் எடுக்கல. நான் அப்படி நான் ரீல்ஸ் பண்ணுவேன், ஃபுல்லா பண்ண மாட்டேன்.
டேய் நீ வாகாமே. எல்லாரும் வண்டி, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு அப்படி சொல்லு.
டுருன்னு வண்டி ஓட்டுங்க.
இருந்தாலும் நல்லவன். ஓகே, வாழ்த்துக்கு நன்றி. பாய் நண்பர்களே.